வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான chutney தாங்க செய்ய போகிறோம். ரெண்டு விதமான chutney. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல, இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெண்டு விதமான சட்னியை. அதுக்கு என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம RS healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து வேர்க்கடலை chutney தாங்க. இதுக்கு வேர்க்கடலையே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பச்சை வேர்க்கடலை தாங்க. நான் பொறுமையாக சிம்மில் வச்சு நான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா அதை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா அந்த தோல்லாம் வந்துடுங்க. இந்த தோல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இது மாதிரி ஜல்லடை மாதிரி நம்ம பூரி எடுக்கிறதுக்கு வடை எடுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, நம்ம அதில் போட்டு நம்ம எடுத்தோன்னா சூப்பராக நமக்கு தோலெல்லாம் கீழே போயிடுங்க. இப்போ இதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதாவது கனமான பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேங்க. நீங்கள் பச்சை மிளகா இருந்தாலும் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் அது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயத்தை நான் பெரிய சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். அதை 4ஆக கட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயத்தை 4ஆக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் நம்ம இப்படி சேர்த்துக்கலாம். இது ஒரு 3 வெங்காயங்க, சின்ன சைஸு சேர்த்துட்டு, அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு chutney எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பேருக்கு செய்கிறேங்க, அதனால் நான் இந்த 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா அது வதங்கட்டும், எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். நமக்கு மீடியமில் இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து நமக்கு மீடியமில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதும் இதில் ஒரு 3-4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இல்லை இஞ்சி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கிறேன் இதில். இதையும் சேர்த்து நல்லா அது வதங்கி வரட்டும். நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரட்டும். மசிஞ்சு வந்ததும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக, அதாவது ஒரு கோலி உருண்டை சைஸ் தாங்க நான் புளி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. இது வந்து கருப்பு புளி, அதால் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் வெள்ளை புளி எடுத்திங்கன்னா அது பார்த்து நீங்கள் புளிப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம்.
இது நல்லா ஆறட்டும். இல்லை உங்கள் மிக்சியில் நீங்கள் சில மிக்சி வந்து சூடாக போட்டாலும் அரையுதுங்க நல்லா தான். அப்படியே போட்டுக்கணும், நீங்கள் அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கிறேன். இது பச்சையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நமக்கு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி லாஸ்ட்டில் கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு நீங்கள் வதக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு நம்ம வறுத்து தோல் உரித்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதுக்கு
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான வேர்க்கடலை chutney ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு தனி தேங்காய்லாம் எதுவுமே இல்லைங்க. இது நைட் வரைக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். தாளிச்சிட்டு, அதாவது கொஞ்சமாக கடுகு, ஒரு மிளகா, கொஞ்சமாக கறி லீஃப்ஸ் சேர்த்து நம்ம தாளித்து சேர்த்துருக்கேங்க. சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. தோசை, இட்லி, கோதுமை தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து இதே மாதிரி தாங்க, இதே மெத்தடில் தான். இதுக்கு ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேங்க. அதாவது உருட்டு உளுந்து, நம்ம வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அதை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. இதை சேர்த்துட்டு ஒரு பொன்னிறமாக வந்ததும் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சமாக வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துருங்க. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக வந்துடும் கலரு. ரொம்ப விட்டுட்டிங்கன்னா நமக்கு கரிஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தனியாக வச்சுட்டு அதில் எண்ணெய் இருக்குங்க, அந்த எண்ணெய் நமக்கு போதுமானது தான். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துப்போம். நான் ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா அது வதங்கட்டும். நல்லா அது வதங்கி வரட்டும். நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். அடுப்பு நமக்கு நீ மீடியம்லேயே இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அது வதங்கி வரட்டும். இதுலேயே நான் ஒரு 2-3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா அது வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் பச்சை மிளகா தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதங்கிட்டோம். நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ நமக்கு chutney செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன்.
3 தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா அது மசிஞ்சு வரட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாக மசிஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். புளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கும் போது நமக்கு ஒரு புளிப்பு தன்மையான ஒரு டேஸ்ட் எல்லாம் கலந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக கறி லீஃப் சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இதையும் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த உளுந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நைஸாக அரைச்சிட்டேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுது அந்த உளுந்து நம்ம எடுக்கும்போது வெள்ளையாக இருந்தது பாருங்கள், இப்போ நல்லா ப்ரௌனாக ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க வறுத்து எடுக்கும் போது உளுந்தை. இதை அரைக்கும் போது ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 தடவை நீங்கள் பல்ஸ் மோட் போட்டு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வாயில் நறுக்கு நறுக்குன்னு அந்த உளுந்து மாட்டும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. நீங்கள் போடுற லைக் தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.